தக்காளி சீசன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது, விலை கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி தக்காளி வாங்கி கொஞ்சம் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சப்பாத்தி, தக்காளி சாதம், இல்லைன்னா சாதத்தில் வந்து இந்த மாதிரி இதை கிரேவியை போட்டு சாப்பிட்றதுக்கெலாம் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாகவும் நம்ம சாம்பார் ரசம் வைக்காத போதும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தக்காளி அதை வந்து தோலோடு தான் நான் வேக வச்சுருக்கேன். கண்டெய்னர் பெருசாக இல்லாததுனால இந்த குட்டி குக்கர்லேயே போட்டு வேக வைக்க போகிறேன். வேக வைக்கிறதுனா 5 மினிட்ஸ் தான். 5 மினிட்ஸ் நல்லா அது ஹாட் வாட்டரில் நல்லா அந்த ஸ்கின்னெல்லாம் சாஃப்ட் ஆனோடனே இந்த ஸ்கின்னை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சுடு தண்ணிலே ஒரு 2 மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா அந்த சுடு தண்ணியும் நான் வடிகட்டிடுவேன். ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக அந்த தோல் உரிய ஆரம்பிச்சிடும். தொட்டு பார்த்தோன்னா வந்துடும் அந்த தோல். பீல் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்கின்னை அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி இந்த கிரேவி பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் சில் வாட்டரில் மாற்றிட்டு இதை அதுக்கப்புறம் ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிடலாம். மாவு கரைச்சி விட்றதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. இதை மூணுமே நான் வறுத்துட்டேன். வெந்தயம், கடுகு, மிளகா இது மூணையும் வறுத்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இது கொஞ்சம் நாள் பட்டு வரணும் அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். அப்புறமா கொஞ்சமாக சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் இதில் கரைச்சி ஊற்றணும். இப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டாச்சு. இந்த பொடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மாவுடுக்கு, அதே பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே காரம் இருக்குது இல்லையா, அதனால் இதையே போட்டுக்கலாம். காரம், வெந்தயம், கடுகு மூணுமே எல்லா ஊறுகாய்க்கும் பொருந்துங்கிறதுனால நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அடிஷ்னலாக என்ன பண்ணோன்னா கடுகு தாளித்து கொட்டணும். அதுக்கப்புறமா வந்து அது காரம் சரியாக இருக்கா பார்த்துக்கலாம், உப்பு காரம்லாம். அப்புறம் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான். சின்ன சைஸில் புளி இதை கரைச்சி நம்ம இப்போ இதில் ஊற்ற போகிறோம். கரைச்சாச்சு. தக்காளி கிரேவி இல்லைன்னா தக்காளி தொக்கு எப்படி வேணால் சொல்லலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்கார வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். பட் ஆனால் நான் கொதிக்க விட போகிறதில்ல. ஏன்னா இது வந்து சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த திக்னஸ் வேணும். இவ்வளோ லூஸாக இருந்தால் தான் நல்லாவும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதோட நிறுத்திக்க போகிறேன். இது வந்து கெட்டு போகாது, ஏன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து சில்லி பவுடர் வந்து கடையில் வைக்கிறது போடாமல் வறுத்து போட்டதுனால இது கொஞ்சம் தாங்கும். அதனால வந்து இது ஆனாலும் கூட நம்ம என்ன பண்ண, அதை ஆறின உடனே எடுத்து ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினில் நம்ம சாதம் போட்டுக்கிட்டு சுடு சாதம் வடிச்சிட்டு அதுக்கு மேலே கூட போட்டு சாப்பிட்லாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அது. Bye friends.